தான தர்மங்கள் செய்து பொதுமக்களிடையே பேரும் புகழையும் கொண்ட கோசல நாட்டு மன்னனின் புகழை கண்டு காசி மன்னனுக்கு வயிற்றெரிச்சல். அதனால் போர் முனையில் யார் பெரியவன் என்று நிரூபிக்கலாம் என்று காசி மன்னன் கோசல நாட்டு மன்னன் மீது போர் தொடுத்தான். அந்த போரிலே கோசல நாட்டு மன்னன் தோற்றுவிட்டு காட்டுப்பகுதியில் தன்னந்தனியாக திரிந்தான். அப்போதும் பொதுமக்கள் கோசல நாட்டு மன்னனின் தான தர்மங்களை பற்றி புகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். இதை பொறுக்க முடியாத காசி மன்னன் கோசல நாட்டு மன்னனை ஒப்படைப்பவர்களுக்கு 100 தங்க காசு வழங்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார். இந்த நேரத்தில் காட்டுப்பகுதியில் இருந்த கோசல நாட்டு மன்னனை பார்க்க வழிபோக்கன் ஒருவர் வந்தார். ஐயா, கோசல நாட்டிற்கு செல்ல வேண்டும், எப்படி செல்ல வேண்டும் என்று கேட்டார். அங்கு எதற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டார். நான் ஒரு வியாபாரி, வியாபாரத்தில் நஷ்டமடைந்து விட்டேன். கோசல நாட்டு மன்னனிடம் உதவி கேட்டால் செய்வார் என்று சொன்னார்கள். அதனால் தான் அவரை பார்க்க போகிறேன் என்று சொன்னான். சரி, என் கூட வா என்று அந்த வழிப்போக்கனை அழைத்து கொண்டு காசி மன்னனிடம் போய் நின்றான் கோசல நாட்டு மன்னன். காசி மன்னனே, நான் தான் கோசல நாட்டு மன்னன். நீ என்னை பிடித்து கொடுப்பவர்களுக்கு 100 தங்க காசு தருவேன் என்று சொன்னார் இல்லையா, அந்த தங்க காசை இந்த வியாபாரியிடம் கொடு என்று சொன்னான். இதை கேட்ட காசி மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். நீ பொதுமக்களின் மனங்களை கொள்ளையடித்தது போல என் மனத்தையும் கொள்ளையடித்து விட்டாய். உன் நாட்டை நீயே ஆண்டு கொள் என்று அவனுடைய சிம்மாசனத்தில் அந்த கோசல நாட்டு மன்னனை அமர வைத்து மணிமகுடம் சுட்டி அழகு பார்த்தான். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அவரவர் மனமே சிம்மாசனத்திற்கு இடம் தரும். நன்றி.